අපි මේ වෙනකොට බිඳ වැටුණු නීතියේ ආධිපත්‍ය, යුක්තිය, සාධාරණත්වය මේ සමාජයට ලබා දෙමින් ඉන්නවා.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் உரிய விளக்கங்களை வழங்கிய நிலையில் நீதிமன்றம் தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டது.
ඔබ දන්නවා අද තරාතිරම නොබලා සියලු දෙනාට නීතිය එක ලෙස ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා.
நீதிமன்றத்தின் சுயாதீனத்தன்மை பாதுகாக்கப்பட்டுள்ளது.
ඒක පොලිස්පතිවරයාද, ඒක නියෝජ්‍ය පොලිස්පතිවරයෙක්ද, මන්ත්‍රීවරයෙක්ද, ඇමතිවරයෙක්ද, හිටපු ජනාධිපතිවරයාද, එහෙම අදාළ නෑ.
அரசாங்கம் விசாரணைகளின் போதோ வேறு செயற்பாடுகளின் போதோ அரசாங்கம் எவ்வித தலையீடுகளை மேற்கொள்ளவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் மாத்திரமல்ல, இந்த நாட்டில் இடம்பெற்ற நிதி மோசடி, ஊழல் குற்றச்செயல்கள் தொடர்பான சகல விசாரணைகளையும் முன்னெடுக்க சுதந்திரத்தை வழங்கியுள்ளோம்.
යම් අයෙක් වරදක් කරලා තියෙනවා නම් ඔහු නීතිය ඉදිරියට ගේන්න කිසිසේත්ම මේ රජය පසුබට වෙන්නේ නෑ.
அரசாங்கத்தின் பொறுப்பு உரிய வசதி வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பது.
අපි එහෙම කරලා තියෙනවා. අපරාධයක් සිදු වුණාම ඒ අපරාධයේ වින්දිතයාට සාධාරණ ඉෂ්ට විය යුතුයි.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சம்பவம் தொடர்பிலும் விசாரணைகள், நீதிமன்ற நடவடிக்கைகள் என்பன சுதந்திரமாக நியாயமாக இடம்பெற்றுள்ளன.
අපරාධකරුවන්ට එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක විය යුතුයි. ඒ හින්දා තමයි අපි කියන්නේ නීතිය කාටත් පොදුයි කියන එක.
நான் நினைக்கின்றேன், இந்த நாட்டு மக்களுக்கு நீதிமன்றம் தொடர்பில் காணப்படும் நம்பிக்கை இதனூடாக அதிகமாகியுள்ளது.
ඔබ දන්නවා අල්ලස, දූෂණය, වංචාව සම්බන්ධයෙන් විශාල විමර්ශන ප්‍රමාණයක් දියත් වෙලා තියෙනවා.
சட்டம் இந்த நாட்டிலுள்ள சகலருக்கும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்று வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக நான் நினைக்கின்றேன்.
පහුගිය දශක දෙක තුන කාලය තුල මේ රටේ සිදු වූ විශාල ප්‍රමාණයක් අපරාධ වාර්තා වුණා. සාධාරණත්වය ඉෂ්ට කරනවා කියලා.
සමහරක් අය චෝදනා කරනවා මේ නඩු තීන්දුව ලැබෙන්න කලින් ඇතැම් YouTube නාලිකාවල මේ නඩු තීන්දුව ලැබෙනවා කියලා පුරෝකථනය කරා. මේ.
දැන් මම දැක්ක ඊට කලිනුත් වික්ටර් ඉවන් මහත්මයා නඩු තීන්දුවක් ගැන කලින් තමන්ගේ පත්‍රයේ දාපු එකක් ගැන කෙනෙක් වාර්තා කරලා තිබුණා.
இதற்கு முன்னரும் விக்டர் ஐவன் பத்திரிகையில் செய்தி ஒன்றை வெளியிட்டமை தொடர்பில் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். வழக்கு முன்னெடுக்கப்படும் விதத்திற்கு அமைய ஊடகத்துறையினருக்கு முன்கூட்டியே அது தொடர்பில் கருத்துக்களை வெளியிட முடியும்.
මාධ්‍ය ක්ෂේත්‍රයේ ඉන්න අයට ඔබටත් සමහර නඩු බලාගෙන යන විදිය අනුව පුරෝකථනයක් කරන්න පුළුවන්.
சிலர் நினைத்திருக்கக்கூடும் பிணை வழங்கப்படும் என்று, சிலர் நினைத்திருப்பார்கள் பிணை வழங்கப்பட மாட்டாது என்று நினைத்திருப்பார்கள்.
සමහරු කියන්න හිතන්න ඇති ලබා දෙයි කියලා. සමහරු හිතන්නේ බලපා නොදෙයි කියලා. ඒවා නිකන් අර ශාස්ත්‍ර වගේ තමයි ඉතින් නේද? සමහර ඒවා හරියනවා, සමහර ඒවා වරදිනවා.
ஜோதிடத்தை போன்றுதான் குறித்த விடயம் இதில் தாக்கம் செலுத்தவில்லை.
ඒ හින්දා මං හිතන්නේ ඒකේ බලපෑමක් නෑ. කවුරු එහෙම චෝදනා කරනවා නම් ඇත්තටම ඒක අධිකරණයටම අපහාසයක්.
யாரும் அவ்வாறு குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக இருந்தால் அது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல்.
ඒකේ බලපෑමක් නෑ. කවුරු එහෙම චෝදනා කරනවා නම් ඇත්තටම ඒක අධිකරණයටම අපහාසයක්.
நீதிமன்றம் அது தொடர்பில் செயற்படும்.
මං හිතනවා අධිකරණය පැත්තෙන් ඒ ගැන කටයුතු කරාවි කියලා.